சூரத்துஸ் சஜ்தா. இது வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு அல்ல, இது நம் ஆன்மாவுக்கான ஒரு வழிகாட்டி. இந்த சூரா திருமறை குரானின் 32வது அத்தியாயம். இது மக்காவில் அருளப்பட்டது. அதாவது இஸ்லாத்தின் அடிப்படை நம்பிக்கைகள், இறைவனின் ஏகத்துவம், மறுமையின் உண்மை போன்றவற்றை வலியுறுத்தும் ஆரம்பகால சூறாக்களில் இதுவும் ஒன்று. மொத்தம் 30 வசனங்களைக் கொண்டது. இதன் பெயரே சஜ்தா, அதாவது சிரம் பணிதல் அல்லது தாழ்மையுடன் வணங்குதல் என்று பொருள். இந்த சூரா முழுவதும் இறைவனுக்கு முன் மனம் முழுக்க தாழ்மையுடன் சிரம் பணிவதன் ஆழமான பாடம் பொதிந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஃபஜ்ர் தொழுகையில் இந்த சூறாவை படிப்பதை வழக்கமாகக் கொண்டிருந்தார்கள். அதனால்தான் நம்மில் பலரும் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இதை ஓதுகிறோம். ஆனால் வெறும் ஓதல் மட்டும் போதாது. அதன் வசனங்களை நம் உள்ளத்தில் இறக்க வேண்டும். அதைச் செய்ய முதலில் இந்த சூறாவின் வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்னணியையும் அது நமக்கு உணர்த்தும் மகத்துவத்தையும் அறிய வேண்டும். சஜ்தா என்ற இந்த பெயர் இந்த சூறாவின் மையக் கருத்தை மிகத் தெளிவாக பிரதிபலிக்கிறது. இறைவனின் படைப்பின் மகத்துவத்தையும் மனிதனின் அற்பத்தையும் உணர்ந்து அவனுக்கு முழுமையாக அடிபணிவதே இதன் சாரம். அகிலங்களின் இறைவனிடமிருந்து அருளப்பட்டுள்ளது இவ்வேதம் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வசனங்கள் நாம் படிக்கப் போகும் ஒவ்வொரு வார்த்தையும் இறைவனின் நேரடிச் செய்தி என்பதை உறுதிப்படுத்துகின்றன. அடுத்து வரும் வசனங்களில் அல்லாஹ் தான் வானங்களையும் பூமியையும் இவ்விரண்டிற்கும் இடையிலிருப்பவற்றையும் 6 நாட்களில் படைத்துப் பின் அர்ஷின் மீது அமைந்தான். அவனையன்றி உங்களுக்கு உதவியாளரோ பரிந்து பேசுபவரோ இல்லை. எனவே இவற்றையெல்லாம் நீங்கள் நினைத்து சிந்திக்க வேண்டாமா? இந்த உருவாக்கம் எவ்வளவு பெரிய அதிசயம்! இதை நாம் எத்தனை முறை சிந்தித்திருக்கிறோம்? நாம் ஒவ்வொரு காலையும் எழும்போதும் மூக்கு வழியாக வரும் சுவாசம் ஒரு நிமிடம் தடைபட்டால் போதும், நம் உயிர் போய்விடும். ஆனால் அந்த சுவாசத்தை நாம் கட்டுப்படுத்த முடியாது. அது இறைவனின் அருளால் தடையின்றி நடக்கிறது. இதைவிட பெரிய அதிசயம், நாம் ஒரு துளி நீரிலிருந்து பிறந்து உலகத்தை ஆளும் அளவுக்கு வளர்கிறோம், சிந்திக்கும் ஆற்றலைப் பெறுகிறோம், உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறோம். ஒரு துளி நீர்! அதை நினைத்துப் பாருங்கள். இந்த வசனங்களை ஓதும்போது என் மனதில் ஓர் உண்மை உறைகிறது. நான் என்னை பெரியவன் என்று நினைத்துக் கொள்வதெல்லாம் ஒரு பெரிய பொய், ஒரு பிரமை. நான் ஒரு துளி நீரின் மாற்றம்தான்.